வணக்கம். நம்ம இப்போ வந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் இருக்க கஞ்சமலை. அந்த கஞ்சமலை அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா, சிவானந்த சுவாமிகள் ஆசிரமம்னு ஒன்று இருக்குங்க. அங்கே இருக்கவங்களாம் அந்த சித்தர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை தான் இன்னும் பின்பற்றி வாழ்ந்துட்டு இருக்காங்களாமா. அது மட்டும் இல்லாமல் அங்கே வரவங்களுக்குலாம் சாகா கலை கற்றுத்தரதா சொன்னாங்க. வாங்க அதை பற்றி என்ன ஏதுங்கிறதெல்லாம் முழுசாக அந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
ஆத்ம நமஸ்காரம், ஆத்ம நமஸ்காரம், ஆத்ம நமஸ்காரம். இந்த ஆசிரமம் வாசி யோக பயிற்சி உலகில் உள்ள மக்கள் எல்லாம் கற்றுக்கணுங்கிறதுக்காக இந்த ஆசிரமத்தை அமைச்சோம். இதில் தினசரி ஒரு 5-10 பேர் வந்து வாசி யோகம் செய்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு 50-60 பேர் வாசி யோகம் கற்றுக்க வர்றாங்க, செய்கிறாங்க. இது சேலத்தில் ஆத்தூருக்கு அம்மம்பாளையத்துக்கு அடுத்தது இதுதான் அப்படின்னு பேசிக்கிறாங்க. வடகரையில் இதுக்கு நல்ல மரியாதை தர்றாங்க. ஆத்தூர் ஆசிரமத்துலேயும் நல்ல மரியாதை தர்றாங்க. இது வாசி யோகம் கற்றுக்கிட்டால் சமாதி நிலை கிடைக்கும், சாக வேண்டியது இல்லைங்கிறது சித்தர்கள் கண்டுபிடிச்சது. சிவானந்தா அவர்கள், அப்பா அவர்கள் இதுக்கு எங்களுக்கு துணை புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாத்துக்கும் கிடைக்குது. இந்த ஆசிரமம் வச்சவர்கள் வந்து எங்களுக்கு எல்லா வசதியும் அந்த சித்தவத்தாரிகளும் இங்கே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஐயா, இந்த வாசி யோகத்தை வந்து எல்லாருமே கத்துக்கலாங்களா? குடும்பத்துல இருக்கவங்களும் இந்த வாசி யோகத்தை கத்துக்க முடியுங்களா?
அதான் மனித பிறவி கிடைக்கிறது வாசியோகம் கற்று மோட்சத்துக்காக தான் ஆண்டவன் நம்மளை படைச்சிருக்காராம். 4,50,000 பிறவிகள் நாம் எடுக்கிறோம். இந்த உயிர், இந்த ஆன்மா கடைசி பிறவி வந்து மனித பிறவி ஆண்டவன் நம்ம கொடுக்குறாரு. அதில் வாசி யோகத்துக்கு தான் மோசனம். எத்தனையோ யோகங்கள் இருக்குது, அதில் வாசி யோகம் தான் அந்த மேல்நிலையை போகிறதுக்கு இருக்குது. இது வள்ளலார் கூட இந்த வாசியை பற்றி நிறையா பாட்டாக பாடியிருக்காரு. அது எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தை வல்லான் தன்னை ஏற்றுங்கிறார். அதான் வல்லான் என்பது நம்ம காற்று. அந்த காற்று வந்து வெளியே போகாத உள்ளுக்குள்ளேயே நாம் சுவாசிக்கணும். சுவாசிச்சா சாக வேண்டியதில்லை, நம்ம உயிர் போகாது. மாமிசம் சாப்பிடக்கூடாது, எல்லா உயிர் மேலேயும் அன்பு செலுத்தணும், போத வஸ்துக்கள் உபயோகிக்கக்கூடாது, மற்ற கட்டுப்பாடுகள்லாம் இல்லை. இது மாமிசம் சாப்பிடக்கூடாது, போத வஸ்துக்கள் இது பண்ணக்கூடாது, மற்றவங்களை பற்றி சாபமோ அதோ இதோ விடக்கூடாது, எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் சொல்லணும். ஏன்னா சாபம் தான் வாசி யோகம் எடுத்தவங்க பலிக்கும், அந்த பாவம் வந்து அவங்கள தாக்கும். இல்லற வாழ்க்கையில் இருக்கிறவங்க செய்யணுங்கிறது தான் அவர் சிவானந்தா அப்பாவுடைய கொள்கையே. ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்டால் தான் எந்த பிரச்சனையும் இல்லை, ரெண்டு பேரும் மோட்சத்துக்கு போகலாங்கிறது தான் அப்பாவனுடைய கட்டளை.
ஜீவகாருண்யம்னா எல்லா உயிர்களுக்கும் அன்பு செலுத்தணும், எல்லா உயிர்களுக்கும் உணவு கொடுக்கணுங்கிறது. அது எந்த ஜீவனையும் ஹிம்சிக்கக்கூடாது. வந்து மற்ற உயிர்களை தான் நாம் உயிர் போயிட்டால் பிணம் ஆகிறோம். பிணத்துக்கு நமக்கு வந்து எத்தனையோ இது சொல்கிறாங்களே தீட்டு, அதனால் குளிச்சுக்கிட்டு தான் உள்ளே போகணும், அதை இது பண்ணக்கூடாதுங்கிறாங்களே. அது மாதிரி மற்ற உயிர்கள் போயிட்டால் அது வந்து பிணம் தானே, அதை சாப்பிடும்போது நமக்கு அந்த கர்மாக்கள் வருதுங்கிறது பெரியவங்க சொல்கிறாங்க. நமக்கு வந்து பலதானிய உணவு தான். அது பழக்கம், ஏதோ பழக்கத்தில் வந்தனால அவன் மற்றவங்களால் விட முடியல. இது இந்த தவத்துக்கு வந்தால் அவசியம் சைவம் உள்ளவர்கள் தான் இந்த வாசி யோகம் கொடுக்கறது. சைவம் இல்லாதவர்களுக்கு இந்த வாசி யோகம் கொடுக்கறதில்ல.
கர்மாவை தீர்க்கிறதுக்கு என்ன வழி?
என்ன வழி? கர்மா தீர்க்கிறதுக்கு ஔவையார் சொல்கிறாரு, காசிக்கு போனாலும் ஆகாது, ராமேஸ்வரம் போனாலும் ஆகாது, கடலில் குளித்தாலும் ஆகாது, காவேரியில் குளித்தாலும் ஆகாது. தவம் தர்மம். தவம் செஞ்சால் சுட்டரிக்கப்படுது, தர்மம் செஞ்சால் பிரித்து கொடுக்கப்படுது.
தியானம் செய்ய சரியான நேரம் ஏதாவது இருக்குங்களா?
இருக்குது. காலை 4லேருந்து 6க்குள்ளே, மாலை 6லேருந்து 8க்குள்ளே, நைட்டு 12லேருந்து 1, பகலில் 12லேருந்து 1:30.
இப்ப தியானம் பண்ணும்போது, தவம் பண்ணும்போது மோஸ்ட்லி இந்த வெள்ளை கலர் ட்ரெஸ், காவி கலர் ட்ரெஸ் போடுறாங்க இல்லைங்களா? அது எதுக்காக போடுறாங்க?
அதான் தவயோகிகள் வந்து வெள்ளை தான் போடணும். காபி வந்து கடுமை, அது வந்து எந்த பற்றும் இல்லாதவர்கள் தான் போடணும் அப்படிங்கிறது வள்ளலார் சொல்கிறாரு. அதனால் வெள்ளை உடை யார் வேணாலும் போட்டுக்கலாம் அப்படிங்கிறது தான் வெள்ளை உடை போட சொல்கிறது.
உங்ககிட்ட வாசி யோகம் கத்துக்கணும்னா எந்த நாட்கள்ல வரணுங்க ஐயா? அதுக்கான ஃபீஸ் எவ்வளோங்க வாங்குறீங்க?
ஃபீஸு வாங்குறதில்ல.
ம்.
ஃபீஸு வந்து எந்த காரணத்தை கொண்டும் வாங்குறதில்ல. நாள் வந்து இங்கே வந்தால் ஒரு 2 மாதம் ட்ரைனிங் கொடுக்குறோம். 2 மாதம் கழித்து தான் நாங்கள் வாசி யோகம் தரோம்.
அடுத்த வீடியோவில் அந்த ஆசிரமத்தை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கலாங்க. உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஏதோ சந்தேகம் இருக்குது, இல்லை இந்த ஐயாட்ட ஏதோ கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அதுக்கான பதில்களோடு வரும்.